குருவே சரணம். உனது விழியின் தீக்ஷண்யம் சங்கரா, உனது விழியின் தீக்ஷண்யம் சங்கரா, எனது விழியில் ஒளி சேர்க்கும் சங்கரா, எனது விழியில் ஒளி சேர்க்கும் சங்கரா, உனது மொழியின் வாத்சல்யம் சங்கரா, உனது மொழியின் வாத்சல்யம் சங்கரா, எனது மொழியில் சுவை சேர்க்கும் சங்கரா, எனது மொழியில் சுவை சேர்க்கும் சங்கரா, குருவின் கருணை சுகம் சேர்க்கும் சங்கரா, குருவின் கருணை சுகம் சேர்க்கும் சங்கரா, உனது கரங்களின் அபயம் சங்கரா, உனது கரங்களின் அபயம் சங்கரா, எனது மனதில் உரம் சேர்க்கும் சங்கரா, எனது மனதில் உரம் சேர்க்கும் சங்கரா, உனது பதங்களின் வேகம் சங்கரா, உனது பதங்களின் வேகம் சங்கரா, எனது தவிப்பில் உதவி சேர்க்கும் சங்கரா, எனது தவிப்பில் உதவி சேர்க்கும் சங்கரா, குருவின் கருணை உதவி சேர்க்கும் சங்கரா, குருவின் கருணை உதவி சேர்க்கும் சங்கரா, உனது நெஞ்சின் அருளும் சங்கரா, உனது நெஞ்சின் அருளும் சங்கரா, எனது நெஞ்சில் நிலை சேர்க்கும் சங்கரா, எனது நெஞ்சில் நிலை சேர்க்கும் சங்கரா, உனது நினைவு நாளும் சங்கரா, உனது நினைவு நாளும் சங்கரா, எனது வாழ்வில் கலை சேர்க்கும் கலை சேர்க்கும் சங்கரா, எனது வாழ்வில் கலை சேர்க்கும் சங்கரா, குருவின் கருணை கலை சேர்க்கும் சங்கரா, குருவின் கருணை கலை சேர்க்கும் சங்கரா, ஹரஹர சங்கர என்னும் உயர் நாமம், ஹரஹர சங்கர என்னும் உயர் நாமம், தினம் பாடியே இங்கு உயர்வோம் நாமும், தினம் பாடியே இங்கு உயர்வோம் நாமும்.
ஜெய ஜெய சங்கர என்று இனியேனும், ஜெய ஜெய சங்கர என்று இனியேனும், தினம் துதித்து வளர்வோம் மேன்மேலும் நாமும், தினம் துதித்து வளர்வோம் மேன்மேலும் நாமம். உனது விழியின் தீக்ஷண்யம் சங்கரா, எனது விழியில் ஒளி சேர்க்கும் சங்கரா, எனது வாழ்வில் வழி காட்டும் சங்கரா, எனது வாழ்வில் வழி காட்டும் சங்கரா. குருவே சரணம்.